பிஜேபியில் வெடித்த பெரும் பஞ்சாயத்து, மன்னிப்பு கேட்ட அண்ணாமலை அவர்கள். அரசியலே வேணான்னு சொல்லி தாண்டா மூணு மாதம் எப்படி ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு லண்டன் வந்தேன், எங்கேயும் வந்து என்னை விட மாட்டேங்கிறீங்களா, தாலியாக இருக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதே நேரத்தில் எப்படி இது சரியாகும் அப்படின்னு சொல்லி மிரட்டி ஒருத்தர் வந்து மன்னிப்பும் கேட்க வச்சிருக்காங்க பிஜேபியில். ஒரு பக்கம் மன்னிப்பு, ஒரு பக்கம் எப்படி அப்படி அப்படி கேட்கலாம், நான் யார் தெரியுமா, எப்படி ஒரு எம்எல்ஏ அப்படி கேட்க முடியும், ஒரு மினிஸ்டர் இருக்கும்போது அப்படின்ற மாதிரி வானதி ஸ்ரீனிவாசன் ஒரு பக்கம் பொங்க, ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. என்னதான் நடக்குது பிஜேபியில் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன நடந்தது அப்படின்னா, கோவையில் ஒரு கலந்துரையாடல் நடக்குதுங்க. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ஜிஎஸ்டி விவகாரம் சார்ந்து ஜிஎஸ்டியில் இன்னமும், அதாவது ஜிஎஸ்டி எப்போ கொண்டு வந்தாங்க, எத்தனையோ தேர்தல்கள் கூட வந்துருச்சு, தொடர்ந்து ஆட்சிகள் மாறும்னு பார்த்தோம் மாறல, பட் அது வேறு விஷயம். ஸோ பிஜேபி ஆட்சி அமைச்சாலும் கூட பி பிஜேபி கொண்டு வந்த இந்த ஜிஎஸ்டி அப்படின்றது இப்போவும் அந்த ஜிஎஸ்டிக்குள்ளே பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது உண்மை. ஸோ அதை களைவதற்காக கோயம்புத்தூர் அப்படின்றது ஒரு தொழில் நகரம். அந்த தொழில் நகரத்தில் நிர்மலா சீதாராமனை அழைத்து வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்தில் வந்து எல்லா நிலையை சார்ந்த தொழிலதிபர்களும் வந்து கலந்துக்கிறாங்க, சில இண்டிவிஜுவல்ஸும் கலந்துக்கிட்டாங்க, தனி மனிதர்களும் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி வானதி ஸ்ரீனிவாசன் குறிப்பிடுறாங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்னா, கோயம்புத்தூரில் அன்னபூர்ணா ஹோட்டல் அப்படின்றது ஒரு பிரபலமான உணவகம். திருமண பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹோட்டல் இருக்கும், பியூர் வெஜிடேரியன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு ஹோட்டல்ன்றது ஒரு ஹைஃபையான ஒரு ஹோட்டல். ஸோ அந்த ஹோட்டலினுடைய உரிமையாளர் தான் வந்து ஸ்ரீனிவாசன் அப்படின்ற ஒரு நபர். அதை தாண்டி வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்க கௌரவ தலைவராகவும் அவர் செயல்படுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அந்த கூட்டத்தில் ஸ்ரீனிவாசன் அவர்களும் கலந்துக்கிறாரு. ஸோ அவர் பேசிய ஒரு விதம் அப்படின்றது, கோயம்புத்தூரில் அந்த ஸ்லாங் அப்படின்றது யதார்த்தம், யதார்த்தமான விஷயத்தை ரொம்ப யதார்த்தமாக பேசக்கூடிய மக்கள். ஸோ அந்த அவருடைய ஸ்லாங்கே அப்படிதான் அப்படின்றத தாண்டி கோயம்புத்தூருடைய ஸ்லாங்கே அப்படிதான். குசும்பு அப்படின்றது கோயம்புத்தூர்லேருந்து பிரிக்க முடியாத ஒரு விஷயம். அந்த தொனியில தான் வந்து அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, அந்த ஜிஎஸ்டி அப்படின்ற ஒரு விஷயம், பன்னுக்கு ஒரு ஜிஎஸ்டி இருக்குது, அதில் வைக்கக்கூடிய பிரெட்டுக்கு ஒரு ஜிஎஸ்டி இருக்குது, ஸ்வீட்டுக்கு ஒரு ஜிஎஸ்டி வச்சுருக்கீங்க, காரத்துக்கு ஒரு ஜிஎஸ்டி வச்சுருக்கீங்க. இப்படி ஒரு குடும்பம் வராங்க அப்படின்னா ஒரே பில்லில் வேற வேற விதமான ஜிஎஸ்டி போடுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை யதார்த்தமாக வந்து கோவை ஸ்லாங்கில் வந்து குறிப்பிடுறாங்க அந்த ஸ்ரீனிவாசன் அப்படின்றவர். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா எம்எல்ஏ அவர்களை, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை யதார்த்தமாக வந்து குறிப்பிடுறாரு. இது மாதிரி எம்எல்ஏ அம்மா வருவாங்க, ஸ்வீட் சாப்பிடுவாங்க, டீ காரம் சாப்பிடுவாங்க, சண்டை போடுவாங்க அப்படின்னு ஒரு யதார்த்தமாக ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. ஸோ இதில் மேட்ரு என்ன அப்படின்னா, வானதி ஸ்ரீனிவாசன் அதனை தொடர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுக்குறாங்க. ஸோ எப்படி என்ன அப்படின்னா, எப்படி வந்து ஒரு மத்திய அமைச்சர் இருக்காங்க, ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, அப்படி இருக்கும்போது வந்து ஒரு பெண் அப்படின்றதுனால தானே வந்து அவர் அப்படி கேட்டார்.
நான் அந்த இடத்துலயே வந்து அவரை நான் என்னால் கேட்டிருக்க முடியும். எத்தனை முறை வந்து நான் உங்கள் ஹோட்டலுக்கு வந்தேன், எத்தனை முறை நான் ஜிலேபி சாப்பிட்டேன், எத்தனை முறை வந்து உங்கள் கூட நான் சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே என்னால் கேட்டிருக்க முடியும். பட் ஆனால் அதை நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வானதி ஸ்ரீனிவாசன் அதற்கான விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஸோ அதற்கு முன்பாகவே அவர் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரிடம் எழுந்து நின்று மன்னிப்பு கேட்கக்கூடிய வீடியோவும் வைரல் ஆகுது. ஸோ இதுதான் பிரச்சனையாக இருக்குது. அவர் ஒரு சமூகத்தில் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு தொழிலதிபர். அவர் அவர் சார்ந்த பிரச்சனையை வந்து அவருடைய ஸ்லாங்கில், அவருடைய மொழியில், பாமர மக்கள் எப்படி பேசுவாங்க, படித்தவங்க எப்படி பேசுவாங்க, அதே போல் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்லாங் இருக்குது. அந்த ஸ்லாங்கில் அவர் அந்த விஷயத்தை ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட தெரிவிக்கிறாரு. ஆனால் அதை வானதி ஸ்ரீனிவாசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படி வந்து இது மாதிரி பேசிட முடியும், ஒரு பெண் அப்படின்றதுனால தானே பேசிட்டாங்க, அதே ஒரு அந்த எம்எல்ஏ எம் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்படின்ற இடத்துல ஆண்கள் இருந்திருந்தா இப்படி பேசியிருப்பாங்களா? அரசியலில் வந்து பெண்களுக்கு சம உரிமையும் சம பாதுகாப்பும் சம வாய்ப்பும் இங்கே இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க. ஸோ அரசியலில் வந்து பெண்களுக்கு சம உரிமையும் சம வாய்ப்பும் இல்லை அப்படின்னா ஒரு மத்திய நிதித்துறை அமைச்சராக நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஒரு கோவை மாவட்டத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக வானதி ஸ்ரீனிவாசனும் அமர்ந்திருக்க முடியுமா? மனசாட்சியே இல்லாமல் வானதி ஸ்ரீனிவாசன் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, ஏற்புடையதே இல்லை. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய தனிப்பட்ட விஷயத்த ஒரு பொது வழியில சொல்லலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன தனிப்பட்ட விஷயம், என்ன தனிப்பட்ட விஷயத்தை அவர் வெளியே சொல்லிட்டார் அப்படின்னு பார்த்தா, ஒருத்தங்க என்ன சாப்பிடுவாங்க அப்படின்றத வெளியே சொல்றது வந்து தனிப்பட்ட விஷயமா, ஒரு ம தனிப்பட்ட உரிமை மீறல் அப்படின்னு சொல்ல வராங்க. என்ன சொல்லிட்டார் அவரு, அந்த அம்மா ரெகுலர் கஸ்டமரே வருவாங்க, ஸ்வீட் சாப்பிடுவாங்க, காரம் சாப்பிடுவாங்க, டீ சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை வெளியே சொன்னதாக அவங்க பொங்குறாங்க. சரிங்க, இதெல்லாம் நடக்கட்டும். அப்படி இருக்கும்போது வந்து மறுபடியும் அடுத்த நாள் வந்து ஏன் அந்த ஹோட்டலுடைய உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கப்படுது. இது மிரட்டப்பட்டதா, பிஜேபிக்காரங்க வந்து மிரட்டினாங்களா, அதனால தான் வந்து இந்த மன்னிப்பு கேட்கும் நிகழ்வு வந்து நடந்ததா? ஸோ அதுவும் போக இரண்டாவதாக ஒரு கேள்வி, எப்படி அந்த ஒரு நபர் வந்து ஸ்ரீனிவாசன் அப்படின்றவர் ஃபினான்ஸ் மினி அவர் பேசியது தப்பாகவே இருந்தாலும் மரியாதை நிமித்தமாக வந்து அவங்க நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்றது ஒரு மாண்பாகவே இருந்தாலும் அதை வீடியோவாக எடுத்து வெளியிடுறது அப்படின்றது என்ன அரசியல் நாகரிகம்? ஒரு தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க, டீ குடிக்கிறதும் ஸ்வீட் சாப்பிட்றதும் வந்து தனிப்பட்ட விஷயம், அதை எப்படி வெளியே சொல்லலாம் அப்படின்னு கேட்குறவங்க. ஸோ மரியாதை நிமித்தமாக ஒருத்தர் வந்து சந்தித்து தான் செஞ்ச தப்பு அப்படின்னு உணர்ந்து ஒருத்தங்க மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னா அதை வீடியோவை எடுத்து வெளியிடுறீங்க அப்படின்னா அது என்ன மாண்பு?
அப்படின்றது தெரியலிங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பிஜேபியில் மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக போயிட்டு இருக்கிற நிலையில் அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்து ஒரு ட்வீட்டை போட்டு விட்டுருக்காரு. என்ன அப்படின்னா, இது மாதிரியான ஒரு உரையாடல், இதை தனிப்பட்ட உரையாடலை வந்து வெளிப்படுத்தியது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. இதற்காக தமிழ்நாடு பிஜேபி சார்பாக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த வீடியோவை வெளியிட்டது வந்து தவறு அப்படின்னு பிஜேபியில் அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்கிறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதே கேள்வியில பிரஸ் மீட்ல வானதி ஸ்ரீனிவாசன்ட்ட வைக்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, ஒரு எம்எல்ஏ வந்து இது மாதிரி சொல்லிட்டாரே ஒருத்தர் அப்படின்னு கட்சிக்காரங்க யாராவது பண்ணியிருக்கலாம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு பக்கமும் அண்ணாமலை அவருக்கும் அண்ணாமலை அவர்கள் ஒரு பக்கமும் எதிரும் புதிருமாக நின்றுட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இவர் என்ன தப்பாக கேட்டுட்டாரு, இவர் ஏன் வந்து மிரட்டணும், இவர் ஏன் வந்து மன்னிப்பு கேட்க வைக்கணும், அதையே வந்து வீடியோவாக எடுத்து வெளியிடணும், பிஜேபிக்கு வந்து இந்த வீடியோ வெளியிடுவதெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணம் தானே, அதை தானே வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் கடைபிடிக்கிறாங்க, இதெல்லாம் சர்வசாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி தாங்க அரசல் புரசலான ஒரு செய்திகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பிஜேபியில் மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக வெடிச்சிருக்கு. ஆக மொத்தத்தில் ஒரு மனிதரை வந்து எந்த அளவுக்கு புண்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் புண்படுத்தியிருக்காரு. இது வந்து ரொம்ப கண்டனத்திற்குரிய ஒரு விஷயம். இந்த போக்கு வந்து ரொம்ப அராஜக போக்கு அப்படின்ற மாதிரியும் அவருடைய தொழில் மீது வேணுமென்னே வந்து சில விஷயங்களை இவர் அந்த கடையின் மீது அது இல்லை இது இல்லை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைப்பதாகவோ ஒரு தனி மனித தாக்குதலை வந்து பி பிஜேபியிலிருந்து வானதி ஸ்ரீனிவாசன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப கண்டனத்திற்குரிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் அவங்களுக்கு மிக கடுமையான எதிர்ப்புகளும் எழுந்துட்டு இருக்குங்க. இப்போ உங்களுக்கு கிளம்புறது நான் சதீஷ். பா.